காய்ச்சி இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா மதுரையோட பெஸ்ட் இடம் ஒளியும் ஒளியும் ஷோ, அதாவது இல்லை சவுண்ட் அண்ட் லைட் ஷோ. இப்போ பாருங்க, ஷோ என்னென்னா இங்கிலீஷ்லேயும் நடக்குது, தமிழ்லேயும் நடக்குதுங்க. இதுக்கு வந்து நம்ம டிக்கெட் கவுண்டரில் போய் அங்கே டிக்கெட் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் அங்கே உள்ளே வரணும். அதுக்கப்புறம் வந்து இது ஒரு டைமிங்கோட வச்சுருக்காங்க நடத்துகிறாங்க. தமிழ் ஷோ வந்து இன்னைக்கு எயிட் டு எயிட் ஃபிஃப்டி. சரி வாங்க நம்ம ஷோக்குள்ளே போய் பார்த்துக்கலாம். பாருங்க, இந்த பாருங்க இப்போ நம்ம ஒளியும் ஒளியும் இருக்கிற சேத்துக்குள்ளே இருக்கோம். பாருங்க, இந்த தூண் ஒன்று ஒன்று எவ்வளோ பெருசாக இருக்குங்க. இது மூணு பேர் சேர்ந்து கட்டி பிடிச்சாலே இந்த தூண் வரும். அங்கே பாருங்க, நம்ம ராஜாவோட சிம்மாசனம். அவங்க இன்னும் லைட் போடாதனால இருட்டாக இருக்குது. லைட் போடுறதுக்கு அப்புறம் நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம்.
முடிமன்னர் பலர் கொடிகட்டி ஆண்ட வரலாறு புகழ்பாடும் நகரம், வைகையாறு வளம் சிந்தும் நகரம், தென்னவர் திருநகரமாம் இந்த மதுரை திருநகரில் மன்னர் திருமலை நாயக்கர் எழுப்பிய ஏற்றமிகு எழில் மாளிகை.
பாருங்க, ஸோ உள்ள
பூர்வ பশ্চিம தட்சிண உத்தர சதுசமுத்ராதிபதி கஜவேட்டை கண்டருளி அழும் குழவிக்கு அருள் சுரக்கும் தாய்போல் காத்து வள்ளுவன் தந்த முப்பால் மொழியும் முழுதறிந்து இனிது ஆளும் ராஜாதி ராஜ ராஜ பரமேஸ்வர ராஜ கம்பீர ராஜ மார்த்தாண்ட ராஜ கோலாகல ஸ்ரீ முத்து திருமலை நாயக்கர் ஐயன்.
சிந்திசைக்கும் மதுரை மன்னவனின் எண்ணம் ஒரு மாளிகையாய் மின்னும்.
ஏழாண்டுகளுக்கு முன் என் ஆசை கனவினை எடுத்துரைத்தேன். அதனை நனவாக்கி
நாடாண்ட மன்னர்கள் பலர் எழுப்பினார்கள் எண்ணிலாத எழில் மாளிகை.
மகாராஜா வணக்கம். மகாராஜா மகாராணிகளே கும்புறோங்க.
யாரும் பக்கத்தில் இருக்காங்க.
ம், உங்கள் பணிகள் தொடரட்டுமே.
அக்கா, பார்த்தீர்களா எத்தனை உயர வளர்ந்து விட்டன தூண்கள்? நாடெல்லாம் போற்றும் நமது மன்னரின் பெருமையை போல.
தோழி ருத்ரா, இப்படி வாருங்கள்.
அப்பப்பா, எவ்வளவு அகலம்! ஆமா சகோதரி, நமது மன்னரின் அடிமனத்திலே குடியிருக்கும் கலை ஆர்வத்தை போல
அதோ பாருங்கள், அங்கேதான் அமையும் உங்கள் அந்தப்புறம். நாம் நிற்கின்ற இந்த மண்டபம் நிறைவு பெற்றதும் இதற்கு சொர்க்க விலாசம் என்று பெயரிட எண்ணியுள்ளோம்.
பொருத்தமாகத்தான் இருக்கும் இல்லையா சகோதரி?
வெற்றி வந்தே நும் கொத்தம் வாழ்க, குடி வாழ்க. மைசூர் மன்னன் படை விரட்டி வருகிறான். நாளை மாலைக்குள் அவன் படை திண்டுக்கல்லை நெருங்கிவிடும்.
ம்? ஓ, <laughs> திருநாட்டும் வீரர்கள், அதிரட்டும் முரசும், நடக்கட்டும் நம் படைகள்.
கன கன வெனும் ஒளி திசைகளில் கலந்திட, திசைகளில் கலந்திட. கட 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 வெனரதம் விரைந்திட, விரைந்திட, விரைந்திட. கனல் விழி சிவந்திட, களிறுகள் பிளிரிட, கனல் விழி சிவந்திட, களிறுகள் பிளிரிட, தட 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 வென நிலம் அதிர்ந்தது.
இந்த இடத்த போயிட்டு எப்படி என்ன பண்ண போகிறோம்?
ஆலவாய் சொக்கரையும் அன்னை அங்கையர்கண்ணியையும் தன் தேவியருடன் திருமலை மன்னன் தினமும் ஆலயம் சென்று வணங்குவது வழக்கம்.
Thank you guys. நம்ம இப்போ அடுத்த இடத்துக்கு போகலாமா?
வையத்துறையே இந்த வைகை.
அவ்வப்போது சொர்க்கம் வந்து போகும்.
யாரோ நிற்கிறாங்க.
களி நடனங்கண்டு மனம் மகிழ்பவர்தான் திருமலை மன்னன்.
பா, அம்மா அங்கேயும் உள்ள நிற்கிறாரு. ப்ளூ அந்த பச்சை கலர்ல நிற்கிறாரு ஒருத்தர். பச்சை கலர்ல இருக்குல்ல ஒரு கிளாஸ், அதில் நிற்கிறாரு.